மீனராசி புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி உள்ளது? விட்டதையெல்லாம் பிடிக்கும் நேரம். உங்களுக்கு திறமை இருந்தால் உங்கள் திறமைகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அகலக்கால் வைக்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள். அடுத்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள் துவாதசி திதி, பூரட்டாதி நட்சத்திரம். கடகராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் சந்திராஷ்டமம், அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அமிர்த யோகம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் சனி பகவான் வக்ரம், ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான். நிலைக்கட்டு செய்வதறியாது இத்தனை கடன் வந்துடுச்சு, எப்படி குடும்பத்தை காப்பாற்ற முடியும், எப்படி இனி நம்ம வாழ முடியும், வேலை இல்லையே, நிறைய கடன் இருக்க, வீட்டில் நிம்மதி இல்லையே, பிரச்சனைகள் இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமான நிலையில் பல பேர்கள் உள்ளார்கள். மீனராசியில் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் ஏழரை சனி நன்மைகளையே செய்யும். சுயஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் பாதிப்புகள், கடன் தொல்லைகள் நிறைய வரும். அதற்கு அது கவனமாக இருங்க, அதை பார்த்துங்க. உங்கள் ராசி மேலே குரு பார்வைப்படுது. விட்டதெல்லாம் திரும்ப பிடிக்கக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் மீண்டும் ஒரு முறை வழ உங்களுக்கு வழங்குறார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தவங்க விஷயத்துல இந்த மீனராசி எங்க ஒரு நேயர் சொன்னாங்க, என் தம்பி ஒருத்தர் இருக்கான், கோல்முடித்தனம் பண்ணுவான், தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்க, குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஃபோன் பேசி ஃபோன் பேசி கெடுத்து விட்டுருவாங்க, நாங்கள் நிம்மதியாக வாழ மாட்டோம் அப்படின்னுவாங்க. அது போன்ற நபர்களை நீங்கள் வாழ்நாளில் பார்க்க தவிர தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், மீனராசியிலும் அது எல்லா ராசியிலுமே இருக்கும். ஒரு குடும்பம் என்றால் எல்லா ராசியிலும் எல்லா அது போன்ற குணம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்து ஐந்தில் குரு, ஆறாம் இடத்தில் கேது, ஏழில் சுக்கிரன். கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம் சுக்கிரன் நீச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் மறைவு ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் நன்மைகள் செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். சுக்கிர கடாட்சம் உண்டாகும். சுக்கிரன் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஒருவர் ஜாதகத்தில் மிக சிறப்பாக பெரிய செல்வந்தராக, கொடைவள்ளலாக, நிறைய அதாவது எப்பவுமே நீண்ட காலமாக ஒரு வலிமையாக இருக்காருன்னா அதுக்கு சுக்கிரன் முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்க வேண்டும். இப்பொழுது நீச்சம் பெற்று உள்ளார். அடுத்து ஒன்பதில் சூரியன், பத்தாம் இடத்தில் செவ்வாயும் புதனும், ஜீவனஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. குரு புதனை பார்ப்பதால் கல்வியில் எந்த தடையும் இருக்காது, நிறைய நன்மைகள் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு யோகமான நேரம் என்று இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நவகிரகத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, கல்வியில் தடை ஏதும் இருக்காது. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று குரு பார்வை பெறுவது குரு மங்கள யோகம் என்று சொல்லலாம். நிறைய நன்மைகள் உண்டாகும். என்ன சார் நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கோம், நீங்கள் வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், வீடு கட்டலாம்னு சொல்லியிருக்கீங்கன்னா, இது வந்து தனிப்பட்ட ஜாதக ஒருவரின் ஜாதகத்தை பற்றி சொல்வதல்ல, இது பொது பலன்கள். கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நல்லா இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு ஜாதகருக்கும் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் பர்த் சார்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எங்க இருக்கு, என்ன தசை இருக்குது, அந்த தசைக்குண்டான கிரகங்கள் யாருடன் கூட்டணி பெற்று யார் வீட்டில் உள்ளார்கள், இதுக்கு வீடு தந்த கிரகம் எந்த பாவத்தில் உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் கணிக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறும் பொழுது வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுக்கும். Fast food, agriculture, departmental store, doctor, real estate போன்ற தொழில்கள் இப்பொழுது மாறு அதாவது யோகமாக மாறக்கூடிய நல்ல நேரம். நஷ்டம் அடைந்திருந்தால் அது மீண்டும் அந்த நஷ்டத்தை போக்க யாராவது ஒருவர் மனிதர் வடி வடிவில் குரு பகவான் உங்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களே அவர்கள் மூலமாக சில வருமானம், சில பொருளாதார நிலைகளை பணம் மூலமாக வைத்து புதிய தொழில், புதிய ஹோட்டல், புதிய புதிய வியாபாரம், நீங்கள் எந்த தொழில் செய்திருந்தாலும் அது முன்னேற்றத்திற்குரிய ஒரு வாய்ப்பாக அமைய அந்த குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து ராகு, பதின பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு சந்திரன். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சனி பகவான் வக்ரம். தைரியமாக இருங்கள், அடுத்தவர் விஷயங்களில் தலையிடாதீர்கள். குரு பகவான் அதாவது மீனராசினியர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவது யோகம். செவ்வாய் கிரகத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்று முழுத்துவரை பருப்பு, ஒரு வாழைப்பூ, ஆரஞ்சு நிற வஸ்திரம், செவ்வாய்க்குரிய வஸ்திரம், அந்த தோரம்பருப்பு வந்து செவ்வாய்க்குரிய தானியம், இதை வைத்து அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது தேவைகளை முழுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி, நான் உன்னிடம் சரணடைந்து விட்டேன் செவ்வாய் பகவானே, செவ்வாய் கிரகமே, எனக்கு உள்ள பிரச்சனைகளை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்தருள வேண்டும் என்று வேண்டி முழு மனதோடு அவருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏ தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த தோஷம் விலகும், நன்மைகள் உண்டாகும். நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும், மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு மறுமணம் பாக்கியம் உண்டாகும். இரண்டு திருமண வாழ்க்கை, எனக்கு ரெண்டு பொண்டாட்டிங்க ரெண்டு பொண்டாட்டிகளும் வந்து என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, நான் செஞ்ச தவறால எனக்கு மறுபடியும் வாழ்க்கை அமையுமா அப்படின்னா தன் தவறை உணர்ந்தால் சனீஸ்வர பகவான் நன்மைகளை செய்வார். தவறை உணர்ந்து அதற்குண்டான பரிகாரத்தை தேடுங்கள். மீண்டும் அந்த மனைவிகளை யாராவது ஒருவரிடம் சரணடைந்து எனக்கு எனக்கு நான் உங்ககிட்ட உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுங்க. அதுக்கு வந்து சுக்கிர பகவானை வழிபடுங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு தொழில் வியாபாரத்திற்கு உண்டான கிரகம். இயற்கை சுபர். பொதுவாகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் யார் என்றால் குரு பகவான். அந்த குரு பகவானை வழிபடுங்கள். ஏழரை சனி பாதிப்புகளில் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டுவிட்டு ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி வெற்றியை கொடுக்கும். மீனராசிக்கு குரு உங்கள் ராசியின் மீது பதிவதால் உங்க உங்க ராசி கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலக போகுது. குரு பகவான் நன்மைகள் உருவாக போகுது. எந்த தப்பு செஞ்சாலும் சனீஸ்வர பகவான் மன்னித்து விடுவார். குருவை குரு பகவானை வழிபட்டு விட்டு ஆஞ்சநேயர் பகவானை உடல் நலம் பாதிப்பு இருந்தால் பாதிப்பு வராமல் இருக்க, விபத்துக்கள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். நிச்சயம் நன்மைகள் உண்டாகும். குரு பார்வையெல்லாம் விட்டதையெல்லாம் பிடிக்கக்கூடிய நல்ல நேரம் இது. வாழ்க்கைய அந்த உங்ககிட்ட திறமை இருக்கு, அந்த திறமையை நீங்க பயன்படுத்திங்க. கடன் நிறைய இருக்கும். மீனராசிகளுக்கு கடன் நிறைய இருக்கு. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். கடன் உடனே வந்து இத்தனை கோடி அத்தனை லட்சம்லாம் அடை அது அது விலகாது. ஆனா குரு பகவானை வழிபட்டு ஏதாவது ஒரு துடுப்பு கிடைக்குதா பாருங்க, அதை பிடிச்சிக்கிட்டு மெல்ல மெல்ல மேலே வாங்க. கடன் காணாமல் போகும் நிச்சயம். ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு மீனராசிக்காரர்கள் வைக்காதீங்க. ஒரு நிலையான முடிவெடுத்து உங்களுக்கு யாரு நல்லது சொல்லுவாங்களோ அவங்க பேச்சை கேட்டு உங்க வாழ்க்கையை தொடருங்க. நிறைய நன்மைகள் உண்டாகும். அதிசார குரு வெற்றிகளை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி நன்றி. வாழ்க வாழ்க. வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.